நகர சபை தவிசாளர் வந்து ஒரு வர்த்தக வர்த்தகங்கிற யாவரோட கலந்துரையாட வெச்சவர் கலந்துரையா வந்து வச்சா என்னன்னு சொன்னார் சொன்னா இந்த தேங்காய் கடையெல்லாம் நாங்கள் இடிக்க போறோம் இங்கே ஒரு பில்டிங் கொண்டு வருது அந்த பில்டிங் இதுக்குள்ளே அமைய கிட்ட வரப்போகுது அது இடிப்போம் சொல்லிங்க நாங்கள் தஞ்சாவூரி சிறையில் நான் காவல்துறையில் முரப்பாடு போட்டிருக்கிறேன் முரப்பாடு போட்டு நேரடியாக கலந்துரையாடி இருக்கிறேன் இந்த சம்பந்தமாக அவர் கடந்த மூலம் திருச்சொல்லி கேட்டிருக்கேன் இன்றைக்கு நாங்கள் இந்த பேட்டியெல்லாம் கொடுத்து போட்டு ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துட்டு பேப்பர் இப்போ நான் கொடுத்து போட்டு பிரிதம செயலாளர் வடக்குமான சபை கைதடி கூறு லேட்டை கொடுத்துருக்கிறோம் அடுத்தது உள்ளூராட்சி ஆணையாளர் வடக்குமான சபைன்னு இன்னொரு பிரதி அவர் அம்மணி இருக்கிறார் வணக்கம் தமிழுறவுகளை நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கின்றோம்டா சாபகச்சேரி சாபகச்சேரி என்ன விடயமாக நிற்கின்றோம்டா சாபகச்சேரி தேங்காய் வர்த்தகர்களுக்கும் நகரசபை தவிசாளர்களுக்கும் இடையில் மோதலன்று நடந்து கொண்டிருக்கின்றது வாங்கப்படியுள்ளே போய் பார்க்கலாம் வந்து பிறகு இந்த கொண்டு லோட் பண்ணி சென்னிலங்கைக்கு அனுப்புறாங்க அப்படிதான் நீண்ட காலமா செய்யறோம் அப்ப அப்படி இருந்து வந்துட்டு என்னிடம் ஒரு ஒன்றரை மாசம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்குமெண்ட் செய்யலாம் குறிப்பா சொல்ல தெரியல ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல இந்த சபை தவிசாளர் வந்து ஒரு வர்த்தகருங்கிற வியாபாரியோட வந்து வச்சவர் கலந்துரையா வந்து வச்சா என்னன்னு சொன்னார் சொன்னால் இந்த தேங்காய் கடையெல்லாம் நாங்கள் இடிக்க போகிறோம் இங்கே ஒரு பில்டிங் கொண்டு வருது அந்த பில்டிங் இதுக்குள்ளே அமையா கிட்ட வரப்போகுது அது இடிப்போம் சொல்லிங்க நாங்கள் சொன்னேன் நீங்கள் எங்களுக்கு நாங்கள் ஒரு தேங்காய் இடத்துல பொறுத்து வசதி இருக்காது அது நல்ல ஒரு ஒழுங்கை செய்து வந்துட்டு செய்வீங்கட்டால் எங்களுக்கு நல்லா இருக்கும் அது தீபமான முடிவு இருக்க சொல்லுங்கட்டு கேட்ட நாங்கள் அப்போ அவர் இந்த சந்தையில் வந்து எல்லா வியாபாரிக்கு கொண்டு இருக்கும் என்ன போல் என்னோட வியாபாரியும் கொள்ளனா செய்கிறவர் அவருக்கும் எனக்கும் இந்த ரயில்வே ட்ராக் பக்கம் ரெண்டு ரூம் கட் ரெண்டு அரை மாதிரி கட்டி பின்னுக்கு மார்க்கெட் பக்கம் ஒரு கதா போட்டு அந்த மொழி பக்கம் ஒரு கதா போட்டு தருவோம் மார்க்கெட் பக்கத்தால் கதா போட்ட பக்கத்தால் வெங்காயம் அந்த அரை கிலோ ஒன்றிய கூடலாம் லோரிய நீங்கள் ரோட்டில் விட்டு ஏற்றலாம் நான் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்களுக்கு அது ஓகே எங்களுக்கு எந்த விட மாற்று கருத்து இல்லை நீங்கள் அதை செய்து தந்து போட்டு இந்த பில்டிங் ரோடு வைச்சா எங்களுக்கு எந்த விட மாற்று கருத்து கிடையாது மற்ற சில்லறையாவ பிரச்சனை சில்லறையாவோட கரைச்சி அதை செய்து கொள்ளும் போது சொன்னால் அவரை அப்படியே கலைச்சி போட்டு சொல்லி போட்டு திடீரண்டு மூன்றாம் தேதி நாலாம் தேதியாக இருக்கிறோம் நாலாம் தேதி இந்த ரெண்டு மூணு நாளாக இது நான் சந்தையிலேருந்து ஒரு நூற்றம்பது இருக்குது இதுலேருந்து நூற்றம்பது ஆயிரம் இருக்காங்கால ஒரு மரம் மட்டும் கரைச்சி கொண்டு வந்தவங்க கரைச்சு கொண்டிருக்கீங்க அதை பற்றி எங்களுக்கு அதை பற்றி மரம் கிடைக்கிறத பற்றி நாங்கள் வேண்டிய அவசியம் இல்லை ஈடுபாடு தேவையில்லை அப்போ அந்த அந்த நாலாம் தேதி எனக்கு இருபத்தி ரெண்டாயிரம் பேர் இருந்தால் சேர்ந்துட்டுது எனக்கு லோட்டுக்கு ஓகே அப்போ அந்த லோட்டுக்கு ஓகேன்னா விடுக்க நான் லொரையும் லேபர் ஹெட்டு பேரும் வர போகிறாங்க லோரிக்கு வந்து எண்பதாயிரம் ரூபாய் கூடி கொடுக்குறேன்னா எட்டு பேருக்கும் சம்பளம் வந்து இருபத்தி ஐயாயிரம் சம்பளம் அப்போ எங்களுக்கு ஒண்ணூத்தி ஐம்பது ரூபாயிரம் எக்ஸ்பென்ஸ் இருக்குது லொரையும் வந்துட்டு வேலையாக்கணும் வந்துட்டேன் நான் பிடிஞ்சு ஆறு மணிக்கு சந்தைக்கு வரணும்னு பார்த்தா இந்த மரம் கரிக்க மரம் அங்கே எல்லாம் அப்புறம் எல்லாத்துலேருந்து நூற்றி ஐம்பயிர்கால போட்டிருக்கு இந்த மரம் ஏற்கனவே நான் கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு இப்போ வந்து தான் கிடந்தது புற இரவு பத்து பது மணி பிற்பாடு பெக்கோவை கொண்டு வந்து இந்த கடையை குறுக்காக நொறியை கொண்டு அங்கே இருந்து வர நொடி பாதை எந்த விதமான இட்ட வேளையிலும் கூட அவர்கள் சொல்லுவார்கள் இந்த பாதையில் எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்குது இப்போ ஒரு நொழி வந்தாங்களுக்கு வேலை செய்யலாம் போ இடைஞ்சல் இருக்குது அந்த நாலாண்டிய மூன்றாந்திலிருந்து இட்ட வேலையில் எந்த விதமான அபிவிருக்கம் இல்லை அப்படியே இருக்குது நீர் நிலவரக்கூடிய பாதை நேரம் ரிவர்ஸ்ல அடிச்சு வந்து கடைக்கு முன்னுக்கு நிற்கும் அப்படியே லேபஸுக்கும் ஏற்றுறதுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் எங்களுக்கு எங்கிறது பிரச்சனையும் இல்லை ஏற்றி கொண்டு இருந்தாங்க நீண்ட காலமாக குறுக்க இந்த மரத்தை போட்டு அவர் அன்றைக்கு என்னுடைய யாவாரத்தை என்னுடைய கம்பெனி நான் தாக்கத்துக்கு வந்து எங்கள் கம்பெனிக்கு வந்து நாங்கள் வந்து புக் பண்ணுறது எத்தனை நான் மூன்றாந்தேதி லோடிங் நான் பண்ணுறேன் அன் லோடிங் வந்து அண்டா நாங்கள் நான் அடிக்க விட்டோம் என்று சொன்னால் நாலாந்தேதி உங்களை பத்து மணிக்கு ஓகே பண்ணிக்கொண்டு டெக்ஸில் போடுவாங்க நாங்கள் அதை பார்த்து நோக்கம் பத்து மணிக்கு எங்களுக்கு ஓடர் இருக்குது நீங்கள் படிக்கலாம் போங்கன்னு சொல்லுவோம் அப்போ அவர்கள் எப்படியோ திடீரென்று செய்தாலும் எங்களுக்கு அதில் ஒரு கொஞ்சம் தாக்கங்கள் வந்தது எங்களுக்கு அந்த டைமுக்கு ஏற்றியோ டைமுக்கு ஓகே பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னா அதில் எங்களுக்கு ஒரு பாதி இழப்பை நன்றி அந்த சாமான அன்றைக்கு நாங்கள் எங்களோடய டாக்கெட்டுக்கு நாங்கள் அந்த புக் பண்ணி கொடுக்கலன்னு சொன்னால் பிறகு அது அந்த டாக்கெட்டு ஃபிஃப்டீன் டேஸுக்கு பிறகு தான் எங்களுக்கு அந்த ஓர்டராக பறிக்கலாம் அதுவரையும் எங்களுக்கு பெண்டிங்லாம் வச்சிருப்பாங்க நாங்கள் இடையில பறிக்கலாம் பறிக்கலாம் பதில் லோடு அந்த லோடு எடுக்க மாட்டோம் கம்மன்லேயே நிற்பா ஃபைவ் ஃபிஃப்டீன் டேஸ் சொல்லுவாங்க அது உங்களுக்கு அந்த லோட் ஓகே பண்ணியாச்சு அதை இனி பறிக்கலை நான் அது உங்களுக்கு ஃபைவ் டேர்ஸ்க்கு கூட வர லோட்டை திருப்பி நீங்கள் அனுப்புங்க அதெல்லாம் பார்ப்போம்னு சொல்லுவாங்க அப்போ எங்களுக்கு அதனால் இப்போ வென்று வந்த பேமெண்ட் இல்லாமல் கூட நாங்கள் இன்றைக்கு பாதிப்பில் இருக்கோம் அப்போ நான் ஒரு நிரந்தர வியாபாரி முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் இந்த தவிசா அந்த அதாவது சிவமணன்ட்டு வந்தவர் சுமார் ரெண்டு மாதத்துக்கு இப்போ பிரதேச சபை எலெக்ஷனில் வந்தவர் தான் அவர் சைக்கிள் கட்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன் அவர் சைம் கட்சியாக இருக்கிறதை பற்றியதாக ஆளுமை இருக்கணும் அதாவது வந்து ஒரு அறிவு இருக்கணும் ஆளுமை இருக்கணும் ஒரு திருமணத்தை நடத்துறேன்னா ஒரு ஆளுமை இருக்கணும் சும்மா ரோட்டால போறோம் சந்தையில் நிற்கிறோன்னு சொல்ற கதையில கேட்டு பேசி கேட்டு ஒரு வியாபாரியே இப்படி ஒரு இன்ச இப்படி எல்லாம் செய்கிறதும் ஒரு மனிதாயமானம் இல்லாத மனிதன் செய்கிற வேலையில் அனிமல் செய்கிறது அதாவது மிருகங்கள் செய்கிற வேலையை தான் செய்யும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தொகை ஆளுமை இல்லை என்று குறிப்பிடுகிறார் ஆளுமை இல்லை என்று தான் குறிப்பிடவேன் என்னோட செயலை பார்த்தால் ஆளுமை இருந்தால் எப்படி அவசியம் இருக்க மாட்டார் என்று நான் நினைக்கிறேன் அப்போ நான் ஆறு மணிக்கு செய்தோடனே ஆறு மணிக்கு வந்தேன் இப்படி இருக்குது நான் தொடர்பு கொள்றதுக்கு அவர் ஆஃபீஸுக்கு வர்றதுக்கு எட்டு எட்டு மணி ஆகும் எட்டரை மணிப்பிறகு நான் தொலைபேசியிலே எடுத்தேன் சார் வணக்கம் சார் நான் இப்போ தேவதாஸ் சித்தப்பாண்டை தேங்காய் பிஸ்னஸ் செய்தால் கலைக்கிறேன் நீங்கள் இப்படி ஒரு அரிதலை இருக்குது இன்னும் பிரச்சனை இருக்கு தேங்காய் திருநேரம் தேங்காய் இருக்குது வந்து வந்துருக்குது ஆக்கள் வந்து நிற்கிறேன் நிற்க முடியாது மரத்தை குறுக்க போட்டு வச்சுருக்கிறீங்க இதை நீங்கள் கூட பிரதேசம் இருக்குது அங்கால சரித்து போட்டுக்கலாம் இல்லை இந்த குறுக்க போட்ட மரத்தை நேராக போட்டுருந்தால் நோய் வரதுக்கு ஆரளி வேணும் அங்கா இருந்தி இருக்குது இந்த நாளைக்கு தான் உங்களுக்கு தேவை இல்லை ரெண்டு ஆகணும் ஆரடி எடுத்துக்கலாம்னு சொன்னால் அப்போ அவர் சொன்னார் அப்படியெல்லாம் அது அஞ்சாவது சேவையில் நான் காவல்துறையில் முரப்பாடு போட்டிருக்கிறேன் முரப்பாடு போட்டு நேரடியாக கலந்துரையாடி இருக்கிறேன் இந்த சம்பந்தமாக அவர் கடந்த மூலம் திருச்சொல்லி கேட்டிருக்கேன் இன்றைக்கி நாங்கள் இந்த பேட்டியெல்லாம் கொடுத்து போட்டு ரிப்போர்ட் எல்லாம் கொடுத்துட்டு பேப்பர் இப்போ நான் கொடுத்து போட்டு நிறுத்தமையாளர் வடக்குமான சபை கைதடி கூறு லேட்டர் கொடுத்துருக்குறோம் அடுத்தது உள்ளூராட்சி ஆணையாளர் வடக்குமான சபைன்னு ஒரு பிரதி அவர் அம்மணி இருக்கிறார்